கிள்ளான் அரச மாநகரின் தூய்மை குறித்து சிலாங்கூர் சுல்தான் சுல்தான் ஷராஃபுடின் இட்ரிஸ் ஷா பெருத்த ஏமாற்றமும் வருத்தமும் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள், குறிப்பாக கிள்ளான் துறைமுகம் வழியாக வரும் கப்பல் சுற்றுலா பயணிகள் அத்துறைமுகமும் கிள்ளான் மாநகரமும் குப்பைகளால் மாசடைந்திருப்பதாகவும் பார்ப்பதற்கே அருவருப்பாக இருப்பதாகவும் புகார் கூறுகின்றனர். ஒரு பக்கம் கிள்ளான் அரச மாநகரின் வரலாற்று சிறப்பையும் வளர்ச்சியையும் கண்டு நாம் பெருமிதம் கொள்ளும் அதே சமயம் மறுபக்கம் அசுத்தமாகவும் அலங்கோலமாகவும் இருப்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். குப்பை கூளங்களால் ஆறுகள் படுமோசமாக தூய்மைக்கேடு அடைந்திருப்பதை சொல்லவே வேண்டாம் என சுல்தான் ஷராஃபுடின் வருத்தத்துடன் சொன்னார். ஆற்றில் குப்பைகளும் முறையான பராமரிப்பு இல்லாததால் அடைத்து கொண்ட கால்வாய்களாலும் கிள்ளானில் அடிக்கடி திடீர் வெள்ளம் ஏற்படுகிறது. ஊராட்சி மன்றங்களிடமும் மாநில அரசிடமும் பலமுறை சொல்லியும் எதுவும் நடந்த பாடில்லை. வெள்ளம் ஏற்படும் ஒவ்வொரு முறையும் பருவகால மாற்றத்தின் மீதும் வழக்கத்திற்கு மாறான மழையின் மீதும் பழி போட்டு தப்பித்து விடுவதா என அவர் காட்டத்துடன் கேட்டார். சொல்லி சொல்லி நானே களைத்து விட்டேன் என சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரியை பக்கத்தில் வைத்துக் கொண்டே சுல்தான் ஷராஃபுடின் பெருத்த ஏமாற்றத்துடன் கூறினார். அடிக்கடி வெள்ளத்தால் மக்கள் படும் இன்னல்களை மாநில அரசு சிந்திக்கவில்லையா? வெள்ள பிரச்சனை அப்படி ஒன்றும் தீர்க்க முடியாத விஷயம் அல்லவே. மனம் உண்டானால் மார்க்கம் உண்டு என சுல்தான் ஷராஃபுடின் இடித்துரைத்தார். ஈப்போ அரினா கெப்பாயாங் புத்ராவில் ஏற்பட்ட வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவிகள் நல்கப்பட்டுள்ளன. வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ங்கா கோர் மிங் மக்களை நேரடியாக சந்தித்து ஆறுதல் கூறியதோடு உதவிகளையும் வழங்கினார். கடந்த மூன்று நாட்களில் மட்டும் கெப்பாயாங் டிஏபி சேவை மையமும் அக்கட்சியின் நடவடிக்கை பிரிவும் களத்தில் இறங்கி பல்வேறு பணிகளை மும்முரமாக மேற்கொண்டுள்ளன. பல்வேறு அரசு நிறுவனங்களுடன் இணைந்து பாதிக்கப்பட்ட மக்களை வெள்ள நிவாரண மையங்களுக்கு மாற்ற உதவியது, இலவசமாக கனிம நீர் புட்டிகளை விநியோகித்ததும் அவற்றில் அடங்கும். தவிர வெள்ளம் வற்றிய கையோடு ஈப்போ மாநகர மன்றம், தீயணைப்பு மீட்புத்துறை, அரசுச்சாரா அமைப்புகளை உள்ளடக்கி முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை களத்தில் இறக்கி துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதில் இருநூற்று எண்பத்தைந்து மெட்ரிக் டன் குப்பைகள் அகற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா ஆயிரம் ரிங்கிட் வீதம் மொத்தம் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரம் ரிங்கிட் வெள்ள நிவாரண நிதியும் பட்டுவாடா செய்யப்பட்டது. அமைச்சர் ங்கா கோர் மிங் வாயிலாக மத்திய அரசு நூற்றி எட்டு மில்லியன் ரிங்கிட் செலவில் அப்பகுதிக்கான வெள்ள தடுப்பு திட்டங்களையும் உடனடியாக டெண்டர் விட்டுள்ளது. பந்தாய் மருத்துவமனை மற்றும் பேராக் தளவாட சங்கத்தின் ஒத்துழைப்போடு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இருநூறு மெத்தைகளும் வழங்கப்பட்டன.
தாய்லாந்து சொங்க்லாவில் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு தாஃபீஸ் பள்ளிகளை கட்டுவதற்காக என கூறி பொதுமக்களிடம் நன்கொடை திரட்டும் கும்பலைச் சேர்ந்த இருவர் ஜோஹூரில் கைதாகியுள்ளனர். வெளிநாட்டு சகோதரர்களான ஐம்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஏழு வயது அவ்வாடவர்கள் உலு திராம் தாமான் திராம்பாருவில் அக்கும்பல் தங்கியிருந்த வீட்டில் கைது செய்யப்பட்டனர். அதே வீட்டிலிருந்து ஒரு உள்ளூர் ஆடவரும் ஐந்து வெளிநாட்டு ஆடவர்களும் மீட்கப்பட்டனர். இருபது முதல் எழுபது வயதிலான அவர்கள் நன்கொடை திரட்ட கட்டாயப்படுத்தப்பட்டு வந்துள்ளதாக தெரிகிறது. ஜோஹர் பாரு, ஸ்ரீ ஆலாம், குலாய், ஹயர் இத்தாம், சிம்பாங் ரெங்காம் போன்ற இடங்களை குறிவைத்து ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து அக்கும்பல் செயல்பட்டு வந்துள்ளது. அந்த நன்கொடை திரட்டும் மோசடி கும்பலின் மூளையாக செயல்பட்டதாக நம்பப்படும் அண்ணன் தம்பி இருவரும் போதைப்பொருள் உட்கொண்டிருந்ததும் கண்டறியப்பட்டதாக ஜோஹர் போலீஸ் தலைவர் டத்தோ எம் குமார் கூறினார். இரண்டு கார்கள், ஆறு நன்கொடை உண்டியல்கள், ஜாக்கிமின் லெட்டர்ஹெட் பொறிக்கப்பட்ட நன்கொடை திரட்டலுக்கான போலி அனுமதி கடிதம் போன்றவையும் பறிமுதல் செய்யப்பட்டன. தவிர கட்டுமானத்தில் உள்ள ஒரு பள்ளிவாசலின் புகைப்படங்கள், நன்கொடைக்கான ரசீதுகள், ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்தி எட்டு ரிங்கிட் ரொக்கம் உள்ளிட்டவையும் சந்தேக நபர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டன. இருவரும் விசாரணைக்காக ஏழு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa lama, bukan uh, lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
சிலாங்கூர் கிள்ளான் பண்டார் பொத்தானிக்கில் கம்யூனிஸ்ட் கலாச்சாரத்தை விளம்பரப்படுத்துவதாக கூறப்பட்ட பாபிக்யூ உணவகத்தை நேற்று முன்தினம் போலீஸ் முற்றுகையிட்டது. உணவு மற்றும் பானங்களை பரிமாறும் உபகரணங்களில் கம்யூனிஸ்ட் தலைவர்களின் படங்கள் அச்சிடப்பட்டிருப்பதாக வெளியான தகவல்களை அடுத்து அந்த அதிரடி சோதனை மேற்கொள்ளப்பட்டது. யூடியூப்பில் வைரலான ஒரு வீடியோவை ஆதாரமாக கொண்டு வேவு பார்த்து ஜலான் கெஷோரினா ஆறில் அமைந்துள்ள அவ்வுணவகத்தில் தென்கிள்ளான் போலீஸ் தலைமையகத்தின் குற்ற புலனாய்வுத்துறை சோதனையில் இறங்கியது. அச்சோதனையில் உணவகத்தின் நிர்வாகியான இருபது வயது ஆடவர் கைதானதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசைன் கூறினார். சீன மொழி எழுத்துக்களோடு சீன கம்யூனிஸ்ட் தலைவர் மறைந்த மவ் ஜீடோங் மற்றும் அவரின் கூட்டாளிகள் முகம் பொறிக்கப்பட்ட பீங்கான் தண்ணீர் ஜக்குகள், பீங்கான் குவளைகள், சூப் குடிக்கும் பீங்கான் கரண்டிகள் மற்றும் கட்டண ரசீதுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. உணவகத்தில் பயன்படுத்த ஏதுவாக சீனாவில் இருக்கும் இணை உரிமையாளரால் அந்த உபகரணங்கள் வாங்கப்பட்டதாக கைதான சந்தேக நபர் போலீசிடம் கூறியுள்ளார். மேல் விசாரணைக்காக அவர் இரண்டு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இவ்வேளையில் அவ்வீடியோவை யூடியூப்பில் பதிவேற்றிய லூயிஸ் வாங் தொன்னூறு எனும் கணக்கின் உரிமையாளர் பற்றி தொடர்பு பல்லூடக ஆணையமான எம் சி எம் சியிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சிலாங்கூர் பூச்சோங் பெருமாய் அடுக்குமாடி குடியிருப்பின் படிக்கட்டில் தொப்புள் கொடி அறுக்கப்படாத ஆண் சிசு பல்நோக்கு பையினுள் கண்டெடுக்கப்பட்டது. அதனை புதன்கிழமை மாலை பொதுமக்கள் கண்டெடுத்து போலீசுக்கு தகவல் கொடுத்ததாக சுபாங்ஜய மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் வான் அஸ்லான் வான் மாமாட் கூறினார். சுத்தப்படுத்தப்பட்ட நிலையில் துணி எதுவும் இல்லாமல் அக்குழந்தை கண்டெடுக்கப்பட்டது. சிகிச்சைக்காக சிர்டாங் சுல்தான் இட்ரிஷா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இரண்டு புள்ளி எட்டு நான்கு கிலோகிராம் எடையும் ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர் நீளமும் கொண்ட அக்குழந்தை தற்போது ஆரோக்கியமாக இருப்பதாக வான் அஸ்லான் சொன்னார். அந்த பச்சிளங் குழந்தை அங்கு கைவிடப்பட்ட சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களை தொடர்பு கொண்டு விசாரணைக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
வங்காளதேச இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் இனப்படுகொலை செய்வதாக நாடு கடந்து வாழும் அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா வாஜித் குற்றம் சாட்டியுள்ளார். இந்துக்கள் மற்றும் இதர சிறுபான்மையினரை இடைக்கால அரசு பாதுகாக்க தவறிவிட்டது. மிகவும் நுட்பமான முறையில் சிறுபான்மையினர் மீது அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்படுவதாக இணையம் வாயிலாக தனது ஆதரவாளர்களிடம் பேசிய போது யூனுஸ் மீது ஹசீனா சரமாரியாக குற்றச்சாட்டுக்களை அடுக்கினார். ஆகஸ்டில் பதவி துறந்து நாட்டை விட்டு தப்பியோடி இந்தியாவில் தஞ்சமடைந்த பிறகு ஹசீனா பொதுவெளியில் பேசுவது இதுவே முதன்முறை.
இவ்வேளையில் வங்காளதேசத்தில் இந்துக்கள் மற்றும் இதர சிறுபான்மையினருக்கு எதிராக நடத்தப்படும் இனவெறி தாக்குதல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அதனை மலேசியா சார்பில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கடுமையாக கண்டிக்க வேண்டும் என செனட்டர் டாக்டர் ஆர் லிங்கேஸ்வரன் கேட்டுக்கொண்டுள்ளார். எந்த ஒரு பாகுபாடுமின்றி அந்த தெற்காசிய நாட்டில் பாதிக்கப்பட்டுள்ள சிறுபான்மையினருக்கு ஆதரவாக வலுவாக குரல் எழுப்ப வேண்டியது நமது கடமை என மேலவையில் பேசிய போது டாக்டர் லிங்கேஸ்வரன் வலியுறுத்தினார்.
Ucapan saya, saya mengambil kesempatan ini untuk menyeru Yang Amat Berhormat Perdana Menteri kita Datuk Seri Anwar Ibrahim juga untuk terus mengecam habis-habisan terhadap genosid di Bangladesh dan menunjukkan solidariti bersama kaum Hindu dan minoriti di sana. Kita patut menunjukkan solidariti tanpa mengira latar belakang. Dengan ini, saya menyokong R U U Perbekalan dua ribu dua puluh lima.
வங்காளதேசத்தில் மாணவர் போராட்டம் வன்முறையாக வெடித்து பிரதமர் பதவியை துறந்து ஷேக் ஹசீனா நாட்டை விட்டே ஓடியதிலிருந்து சிறுபான்மையினரின் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு தீ வைத்தல், சூறையாடுதல், சேதப்படுத்துதல், தெய்வங்கள் மற்றும் கோவில்களை இழிவுபடுத்துதல் போன்ற பல சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. அண்மையில் கூட இந்து மத குருக்கள் அடுத்தடுத்து கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. வங்காளதேச இந்துக்கள் ஷேக் ஹசீனா தலைமையிலான லீகா அவாமி கட்சியின் விசுவாசிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. வங்காளதேச மக்கள் தொகையில் சுமார் எட்டு விழுக்காட்டினர் அல்லது ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் பேர் இந்துக்கள் ஆவர்.